வணக்கம் நான் ஆஷா பேசுகிறேன் இன்னைக்கான வீடியோவை நான் வந்துட்டு ஹஸ்பண்ட்ஸ்க்கு டெடிகேட் பண்ண விரும்புகிறேன் வாய்ஸ்க்கான வீடியோ வந்து கண்டிப்பாக ஃபியூச்சர்ல நான் போடுறேன் ஜென்ரலாக இப்போ நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ஸ் வந்துட்டு கவுன்சிலிங்கு ட்ரீட்மெண்ட்டு வா யார் மேலே தப்பா உன் மேலே தப்பா என் மேலே தப்பா நம்ம போய் ஒரு சைக்காட்டிஸ்ட்டை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறாங்க இதில் வந்துட்டு ஹஸ்பண்ட் சொல் வருஷன் பார்த்தீங்கன்னாக்கா நான் குடிக்கிறதுல சிகரெட் பிடிக்கிறதுல எனக்குன்னு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை என்னோட உலகம் என்னோட ஃபேமிலி தான் நான் வந்து வேலை முடிச்சா வீட்டுக்கு வந்தேன் இவங்களோட தான் இருக்கேன் நான் அடிக்கடி மூவிஸ் கூட்டிகிட்டு போகிறேன் ஹோட்டல் கூட்டிகிட்டு போகிறேன் ஆனாலும் என் ஒய்ஃப் எப்பவுமே அழுதுகிட்டே இருக்கா டிப்ரெஸ் ஆகா ஸ்ட்ரெஸ்ஸாக டென்ஷனாக அதிகபட்சமாக வந்துட்டு கிள்ளிடுறாங்க அடிச்சிடுறாங்க அப்படின்னு ரொம்ப கோவிலாக பண்றாங்க எந்த ஒரு செக்ஷுவல் இன்ட்ரெஸ்டும் இல்லாம இருக்கு அவளுக்கு ஒருவேளை அதனாலதான் அவரோட ப்ராப்ளம் போல அதுக்கு மெடிசன் கொடுங்க கூட்டிட்டு வருவாங்க அப்பதான் நான் இது என்னதான் ப்ராப்ளம்னு உள்ளுக்குள்ள போய் அரேஞ்ச் பண்ணும்போது தான் எனக்கு புரிஞ்சது ஜென்ரலாக ஒரு ஃபீமேல் வந்துட்டு காலேஜிரிக்க துணி வைக்க பாத்திரம் விளக்க வீடு கூட்ட சமைக்க பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பு வர ஈவினிங் ஒரு நாலு சீரியல் பார்க்க தூங்க இந்த மாதிரி ஒரு ரொட்டீன் லைஃப்பில் இருக்காங்க சிலர் வந்து ஒர்க்கிங் உமன்னாக இருக்காங்க பட் ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இந்த ஒர்க்கிங் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்குது சரி இது எப்படி ஹேண்டில் பண்ணலாம் இது இவங்க எப்படி வந்து எடுத்துக்கணும் என்னதான் ப்ராப்ளம் சில லேடிஸ் சொல்லுவாங்க என் ஹஸ்பண்ட் நான் குழந்த மாதிரி பார்த்துக்கிறேன் ஏன்னா அவர் கூட இப்போ அக்கா தங்கச்சி உள்ளார்னால அவருக்கு வந்து பெண்களோட சைக்காலஜி தெரியல போல ஆனால் அப்படி இருந்த நானே இப்போ வந்து ரொம்ப வயலண்ட் ஆகி அவர் ரொம்ப கோபம் வெறுப்பு வரும் அப்ப என்னதான் இவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க இது வந்து நிஜமான லைஃப் இருக்காதா இது வந்து சினிமாட்டிக் லைஃபா இது வந்து அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாதுன்னு ஒரு குழந்தைய எப்படி நம்ம வந்து ஒரு நாளைக்கு பத்து தடவை கட்டி பிடிச்சி கொடுக்குங்க அந்த வார்த்தனஸ் ஃபீல் பண்ணணும் இல்லைன்னா அந்த குழந்தை ஒரு இன்செக்யூரா ஃபீல் பண்ணணும் அம்மாவோட அப்பாவோட அன்போ அரவணைப்பு அந்த குழந்தைக்கு வேணும்னு நம்ம சொல்றோம் இல்லையா அதே மாதிரி ஒரு லேடிக்கும் வந்து கண்டிப்பாக ஹஸ்பண்டோட லவ் அண்ட் எஃபெக்ஷன் கேர் வேணும் எமோஷ்னலாக வந்து அவங்க வந்து உங்களோட காண்டாக்டாகவும் இன்டிமேட்டாக இருந்தால் தான் ஃபிசிக்கல் காண்டாக்டுக்கு எப்போவுமே கோஆப்ரேட் பண்ணுவாங்க ஜென்ரலாக ஆடு மாடிலேருந்து அஞ்சு அறிவு ஜீவன்கள் வரைக்கும் எல்லாமே குட்டி போட தான் செய்யுது இதுதான் டிஃப்ரெண்டாக ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கும் ஒரு அனிமல்கும்னு பார்த்தா கிடையாதுங்க இது வந்து நம்மளுக்கு ஆறாத அறிவாக இருக்கிறது வந்து எமோஷன்ஸ் இது வந்து நிறைய மேல்ஸ்க்கு வந்து ஏன் தெரியல இது வந்துட்டு இதை தான் நாங்கள் தப்போ பண்ணுறோம் நம்ம அவங்களுக்கு கண்டதும் எல்லாமே செஞ்சிடும் அவருக்கு என்ன கூட நீ ஒன்று ஆக்குபேட் பண்ணிக்கும் நீ வந்து நாலு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வாக்கிங் போது அப்பார்ட்மெண்ட்டில் ஓகே எடுத்து ரெடியும் நடந்து போகும் எங்கேயுமே போகாம வீட்டில் உட்காந்து நிறையா அழுகுறா கொழும்புறா பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகிறா அப்படிங்கும்போது ஓகே என்ன மாதிரி விஷயங்கள் ஹஸ்பண்ட்ஸ் கரெக்ட் பண்ணிக்கணும் நான் ஃபஸ்ட்டு பார்க்க விரும்புனேன் அப்போதான் தான் நான் சொல்ற ஃபஸ்ட்டு சொல்கிற பாயிண்ட் வந்து டோன்ட் டேக் எ ஒய்ஃப் இஸ் கிராண்டட் உங்கள் மனைவியை வந்து தானே நம்ம ஓய்வு தானே எப்போனாலும் இவள் வந்து நம்மளுக்காக இங்கே இருப்பா அப்படின்ற ஒரு செக்யூரிட்டி உங்களுக்கு ஃபீல் பண்ணுறீங்க ஆனால் மேக்ஸிமம் ஓய்வு சொல்கிறது வந்து என் பிள்ளைகளுக்காண்டி நான் உயிர் வாழ்கிறேன் இல்லைனா இந்த உலகத்தில் நான் வாழவே மாட்டேன் நான் எதுக்காண்டி இருக்கேனே தெரியல நான் என்னால் யாருக்குமே இம்பார்ட்டன்ஸ் இல்லை நான் என்னோட வேல்யூ யாருக்குமே தெரியலன்ற ஒரு மனைவி சொல்கிற வார்த்தை வந்து தொண்ணூற்றொம்போது சதவீதமான குடும்பங்களில் வருது இது எதனால வருது இது எப்படி பண்றது இது எதை எப்படி வந்து தடுக்கிறது அப்படின்னா ஒரு மேரேஜ் கில்லருன்ற ஒரு வார்த்தையை நான் அடிக்கடி சொல்வேன் மேரேஜ் கில்லர் வந்து என்னன்னா எப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கும் ஹஸ்பண்ட்க்கும் நடக்கிற பிரச்சனையில வந்துட்டு அப்பா அவரோட அப்பா அம்மாவோ இல்லை ஒய்ஃபோட அப்பா அம்மாவோ இன்டர்ஃபியர் பண்ண விடுறாரோ அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பஞ்சாயத்து போடுறது இது இதுதான் ஃபர்ஸ்ட் மேரேஜ் கில்லர் இது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு கொடூரமான ஒரு ப்ராப்ளம் ஒரு மேரேஜ் லை மேட் லைஃப்ல எந்த சுச்சுவேஷனில் எந்த சூழ்நிலையோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ப்ராப்ளமாக ஒரு தேர்ட் பர்சன் வச்சு பஞ்சாயத்து இல்லை அவள் இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறான்னு நீங்கள் சொல்லக்கூடாது எஸ்பெஷலி மேல்ஸ் வந்து இப்போ நிறைய காமெடி ஜோக்ஸு மீம்ஸு எல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸு கிண்டல் பண்ணி ஒய்ஸு கிண்டல் பண்ணி காமெடி பண்ணி சிரிக்கிற மாதிரி அதுக்குப்படியாக வருது அதுதான் ரொம்ப இன்ஃப்ளன்ஸாக கேட்டு கேட்டு ஆண்களோட மனநிலைமையை வந்துட்டு பெண்கள் தான் இப்படி தான் இவங்க வந்து எப்போயுமே இப்படிதான் இருப்பாங்க போய் பல ஹஸ்பண்ட்ஸும் இன்னொரு பசங்க கிட்ட போலன்னா ஏய் என் முன்னாடி அப்படிதான் இவங்க எப்பயுமே இப்படி அப்படின்ற மாதிரி மிஸ்கைட் பண்ணிடுறாங்க ஐஷா கிடையாது லேடிஸ் வந்து ரொம்ப டெண்டரான ஸ்வீட்டான ரிலேஷன்ஷிப்பில் பெண்கள் அவங்க சும்மா நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை அது ஒரு ஹக் ஒரு நான் வந்துட்டு நீ ரொம்ப ஸ்வீட் நான் உன்னை ரொம்ப வேல்யூ பண்ணுறேன் உலகத்துலேயும் நீ தான் வந்துட்டு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு பார்ட்னர் எனக்கு அப்புறம் அடிக்கடி நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் உன்ன உன்னால் என் வாழ்க்கை முழுமையாக நீ இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு இல்லைன்றத ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட அட்லீஸ்ட் இதை எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணியாவது சொல்லணும் ஏன்னா இந்த அஷூரன்ஸும் இந்த வார்த்தைகளும் ஏன்னா மேக்ஸிமம் நம்மளோட சொல்றது வந்து ஹஸ்பண்ட் ஃபிசிக்கலி ப்ரெசன்ட் மென்டலி ஆப்சண்ட் வீட்டுக்கு வருவாங்க வீட்டில் இருப்பாங்க அவங்க வந்துட்டு டிவி பார்ப்பாங்க இல்லை மொபைலில் கேம்ஸ் விளையாடிட்டு இருப்பாங்க சாப்பிடுவாங்க தூங்குவாங்க அவ்வளோதான் மத்தபடி குழந்தைங்க வந்தால் ஸ்கூல் போயிட்டு வரந்தேன் ஹோம் ஒர்க் பண்ணுங்க படிக்கணும்னு தூங்குவாங்க நான் காலையிலேருந்து சமைச்சேன் துணி தலைச்சேன் பாத்திரம் விளக்குனேன் எல்லா ஹவுஸ் ஹவுஸ்ஹோல் ஒர்க்ஸும் பண்ணேன் அட் எண்ட் ஆஃப் த டே இனி யாருமே கேர் பண்ணல இதில் வந்து அதிகபட்சமானது வந்து நான் சமைச்சது நல்லா இருக்குன்னு கூட ஹஸ்பண்ட் சொன்னதில்லை நான் ஏங்க நல்லா இருக்கா நீங்கள் சொல்லவே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது இது தான் நீ டெய்லி செய்யறது தானே இந்த ரொட்டீன் தானே அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தைகள் ரொம்ப வலிக்குது அப்படின்னு நிறைய வைஃப் சொல்லியிருக்காங்க ரெண்டு நாள் நான் சாப்பிடாம இருந்தாலும் ஏன் சாப்பிடலன்னு கேட்டதில்லை நாலு நாள் நான் தூங்காமல் இருந்தால் கூட நீ வந்துட்டு ஏன் தூங்காமல் இருக்க உனக்கு என்ன கஷ்டம் உனக்கு என்ன பிரச்சனை உங்கள் மனைவியை உங்களோட சோல் அண்ட் ஸ்கின்னாக பாருங்கள் உங்களோட உடல் பொருள் ஆவியாக பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு அந்த ஈகோ இல்லை நான் செல்ஃபிஷ்னஸ் இல்லை செல்ஃபிஷ்னஸ் இருந்தால் ரொம்ப ஜட்மெண்ட் எரர் இருக்கும் ரொம்ப செல்ஃபிஷ் தான் நம்ம கரெக்டாக தான் இருக்கும் அவன் மேலே தான் எல்லாம் தப்புன்ற மாதிரி போயிடும் ஒரு ஸ்டெப் இறங்கி போய் எல்லா ஈகோயும் விட்டு இவன் என்னோடய வைஃப் எனக்காண்டி வாழ்றா எனக்காண்டி இருக்கா அப்படின்றத நீங்கள் இது வந்து உங்களோட மனைவி கிட்ட நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ண போறீங்க அந்த மாதிரி ரெண்டு நாள் அழுதுட்ருக்கா ஒரு மனைவி எனக்காண்டி அப்படின்னும்போது நீங்கள் அந்த மனைவிக்கு அந்த கண்ணீரை கூட ஏன் அழுகிற அழுகாத இல்லை ஏன் மேலே தான் தப்பா உன் மேலே தான் தப்பா அப்படின்ற ஆராய்ச்சி இல்லாமல் ஒரு ஸ்டெப் இறங்கி போய் ஒரு சின்ன ஹக் ஒரு சின்ன கம்ஃபர்ட் அது பண்ணால் அவங்க மாறிடுவாங்க அதே மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்துட்டு ஒன்ஸ் வந்து ஒரு மேரீட் ஹஸ்பண்ட் ஒரு ஹஸ்பண்ட் வந்து மேரேஜ் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பையனோட அல்டிமேட் என்னன்னா மேரேஜ் பண்ணால் அதான் லைஃபோட கோல் செட்டில் ஆயிரும்னு நினைச்சிக்கிறாங்க ஆனால் ஒரு ஒய்ஃப் வந்து மேரேஜ் தான் ஒரு லைஃபோடியும் பிகினிங்னு நினைக்கிறாங்க ரிலேஷன்ஷிப்போட பிகினிங்னு நினைக்கிறாங்க இதுதான் டிஃபரன்ஸ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு அவங்க வந்து லைஃபாக செட்டில்டு கல்யாணம் பண்ணிட்டோம் இனி வந்து நம்மளோட லைஃப் செட்டில்டு அடுத்து அவங்க அடுத்த வேலை அவ்வளோ நாள் சைடு பண்ணிகிட்டு இருப்பாங்க விளையாடிட்டு இருந்திருப்பாங்க ரெஸ்பான்சிபிளாக எல்லாம் வந்துருப்பாங்க அவங்க வந்து ஓகே மேனேஜ் பண்ணுறோம் இனிமேல் நம்மளோட ஒர்க்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு யோசிக்கிறத விட தௌசண்ட் டைம்ஸ் வந்து ஒரு பர்சனாக அந்த ஒய்ஃப்க்கு ரெஸ்பான்சிபிளாக இருக்கணுன்றது நினைக்கிறோம் அதே மாதிரி ஒய்ஃப் கிட்ட ஒரு விஷயம் நான் செய்யறேன் நீங்கள் ப்ராமிஸ் பண்ணிருந்தா கண்டிப்பாக அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சிடணும் நான் உன்னை வெளியே கூட்டிட்டு போறேன் உனக்கு ஏதாவது நீங்கள் ப்ராமிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை செஞ்சுருங்க அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை பல மடங்கு கூடும் நீங்கள் அதை செய்யாமல் விட்டீங்கன்னா அவங்க என்ன நினச்சிக்கவாங்கன்னா நீங்கள் வந்துட்டு எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு கன்சிடர் பண்ணலை நீங்கள் கொடுத்த ப்ராமிஸை கீப் அப் பண்ணலை நீங்கள் வந்து அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் மாதிரி அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுவாங்க அதே மாதிரி நெவர் கம்பேர் யுவர் ஒய்ஃப் இவ் இவங்களோடையோ இன்னொருடையோ கம்பேர் பண்ணாதீங்க வைஃப்னு சொல்லி இருக்கிற ஒரு காமனான வார்த்தை வந்து இச்சியோட ஒரு ஆணோ பெண்ணோ இன்னொரு ஆணையோ பெண்ணையோ பார்க்குறது கூட ஒரு விபச்சாரம் தான் ஜென்ரலா என் உலகத்திலேயே நான் வந்து என்னோட கணவர் கண்ணுக்கு மட்டும் அழகா தெரிஞ்சா போதும் என் கணவர் என் கண்ணுக்கு மட்டும் அழகா தெரிஞ்சா போதும்ன்றதுதான் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்க வேண்டிய அல்டிமேட் மனப்பக்குவம் அதே மாதிரி ரொம்ப காமனாக சொல்கிறது வந்து எப்போயுமே உங்கள் ஒய்ஃப்க்கு தேங்க்ஃபுல்லாக இருந்தேன் நீ ப்ளஸ் நல்லா சமைச்சிருக்க எனக்கு ஒரு நாள் எனக்கு அதை நீ செஞ்சு தரியா நீ சேர்ந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் நீ சேர்த்து ஸ்வீட்டாக இருக்கும் ஒரு ப்ராக்டிஸாக வச்சுக்கோங்க டெய்லி பிடிக்கிதோ பிடிக்கலையோ எவ்வளோ டென்ஷனாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அவங்க உங்களுக்காண்டி எல்லாமே செஞ்சுட்ருக்கும் போது அதை ஒரு அப்ரிசியேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் டூ டைம்ஸ் ஒரு ஹேப் ஒரு கிஸ் கண்டிப்பாக ஒரு ஹஸ்பண்ட் ஒரு வயதுக்கு கொடுக்கணும் அதே மாதிரி எல்லா விஷயங்களையும் உங்க மனைவியோட கண்ணோட்டத்திலிருந்து நீங்க பார்க்கணும் உங்க ஒய்ஃபோட பாயிண்ட் ஆஃப் இருந்து பார்த்தீங்கன்னா தான் அவங்களோட மனநிலைமை என்னன்றது உங்களுக்கு புரியும் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் நான் ஜென்ரலாக சொல்ல விரும்புறது ஒரு ஒய்ஃப் வீட்டில் சதா காலம் அழுதுகிட்டே இருக்கா பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கா டிப்ரெஸ்டா இருக்கானா ஹண்ட்ரட் பெர்சன்ட் அவங்க கணவர் மேலே தான் அந்த தவறு இருக்கு அவங்களோட பிரச்சனை என்னன்றது அனலைஸ் பண்ணலையோ இல்லை அன்புக்கு அமைக்கலையோ இல்லை அவங்களோட உட்கார்ந்து பேசியோ இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி நாலு நிமிஷம் குழந்தைங்களை பத்தியோ ஃப்யூச்சர் பற்றியோ வேலை பத்தியோ எதுவும் பத்தியும் பேசாம உங்க மனைவியோட உலகத்துக்குள்ள போய் உங்க மனைவியோட மட்டும் இருந்த நீ அழகா இருக்க இல்ல நீ ரொம்ப ஸ்வீட்டா இருக்க ஏதோ ஒண்ணு ரசிச்சு பேசுத மனப்பாடம் பண்ணி பிராக்டிஸாக பண்ணா ஒரு நாலடைவுல இது மாறிடும் எல்லா பசங்களும் எல்லா ஹஸ்பண்ட்ஸும் இதை பண்ண வேண்டிய விஷயம் உங்களே நம்பி ஒரு பெண் வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வரும்போது அவங்களுக்கு நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸ் டிஜெக்ஷன்ஸ் வரனால தான் அதிகப்படியான டைவர்ஸ் வருது இது எல்லா ஹஸ்பண்ட்ஸும் புரிஞ்சுக்கணும் நெக்ஸ்ட் வந்து கண்டிப்பாக வெயிட் ரிடக்ஷன் வீடியோ தான் நான் பார்க்க போறேன் மகாகவிட மகா கவி கண்ணமாக காதலனா இருந்தாரு அவங்களுடைய லவ்யும் அவங்களை வெளிக்கொண்டு வந்தாரு அவங்களை உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டாரு அதுதான் அது காரணம் எல்லாரும் பாரதியா மாதிரி மித்த பெண்களுக்காண்டி போராட வேண்டாம் ஆஹ் பாரதியாவா கண்ணமாக்கு இருக்கிற காதலனா இருந்தா போதுன்னு நான் நினைக்கிறேன்